இந்த வாழ்க்கை வந்து நமக்காக நிறைய சர்ப்ரைசஸ் வச்சிருக்கு. நமக்கு அங்கங்க ஒரு சாக்லேட் பாக்ஸ் வச்சிருக்கு, அப்பப்போ எடுத்து எடுத்து கொடுக்குது.
இந்தாங்க சாக்லேட் சாப்பிடுங்க.
சாக்லேட்டா?
அது பல நேரத்துல சுவாரஸ்யமா இருக்கு, சில நேரத்துல நம்மள பயமுறுத்துற சுவாரஸ்யம் வந்துருது.
சாக்லேட் புடிங்க.
சோ வாழ்க்கைங்கிறது ஏற்ற இறக்கங்களோடு தான் நடந்துட்டு இருக்கு.
ஏறினவங்களுக்கும் இறங்குனவங்களுக்கும் வாழ்க்கையும் வரலாறும் இருக்கு.
எஸ் எஸ். சிலருக்கு வலியோடு இருக்கு, சிலருக்கு சந்தோஷத்தோடு அது இருக்கு.
டேய், என்னடா டயலாக் இது?
அல்லது ரெண்டு பிரிவுக்கு நடுவுல நாம ஒரு வாழ்க்கையை தேடுவோம். That's a idea of the show.
அப்பா முடியலப்பா.
மனைவி வந்த நேரத்துல நான் ஜெயிச்சேங்கிறவங்க இங்க எவ்வளவு பேர் கை தூக்கலாம்?
நீயுமா நீயுமா?
உங்க உழைப்பே இப்ப நான் சந்தேகப்படுறேன்.
என்னடா ஏ
மனைவி வந்த நேரம்
அதிகப்படியான தன்னம்பிக்கை.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
அயராத உழைப்பு, ஒரு இலக்கை நோக்கிய பயணம்.
நல்லா தெரியுது.
இவ்வளவு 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 சீரியஸாலாம் பேசாதீங்க சார்.
செயல்பாடு
நாங்களாம் தெருமுக்குள்ள வடை வாங்கி தின்ட்டு போண்டா சாப்பிட்டுட்டு திருறோம். நாங்களும் தான் சார் உழைக்கிறோம்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஒண்ணு தெரியுமா, எல்லாருக்கும் சும்மானா இருக்கதான் பிடிக்குமா?
சும்மா தெரியுதுன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
நம்ம எதுக்காக உழைக்கிறதுக்கு இந்த உலகம் தயாரா இருக்குன்னா, எதுக்கு சம்பளம்
A few moments later.
கொடுக்குறோம், எதுக்கு போனஸ் கொடுக்குறோம், இன்சென்டிவ் கொடுக்குறோம், எதுக்கு?
அது தெரியல.
எல்லாருக்கும் சும்மா இருக்கதான் சார் பிடிக்கும். பிள்ளைகளுக்கு ஸ்கூல் போக பிடிக்காது, நமக்கு ஆபீஸ் போக பிடிக்காது.
பேசாத பத்தி பத்தி தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத பையன், பிரச்சனை உண்டாகாத வேலை
சார்.
உண்மையிலேயே நீங்கள் வீழ்ந்ததற்கு நீங்க காரணமா?
இல்ல புரியல.
இல்ல உங்களுடைய நேரம் ஒர்க் அவுட் ஆகலைங்கிறது காரணம் நேரம் தான்.
தான் காரணம்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னு சில குவாலிட்டிஸ் இருக்கும். அந்த குவாலிட்டிஸ்
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க? பேசியா
என்கிட்ட இல்லாதனால என்கிட்ட இருக்கிற பணத்தை நான் இழக்கிறேன்.
இழந்துட்டு இந்த உழைத்து அல்லது நீங்க பணம் பண்ணின பிறகு என்னென்ன பொருள்லாம் வாங்குனீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கார் வாங்கினேன் சார்.
கார்.
ஆடம்பர பொருள்னா சோஃபா வாங்கினேன்.
சோஃபா
ரொம்ப நாள் ஆசை சார்.
ஏப்பா அழுகுற?
Minor chain.
Minor chain. Okay.
என்ன சொல்ற?
Sir chain and Lancer car sir.
Chain and Lancer car.
Lancer car. And third வந்து நான் ஃபாரின் போன ரொம்ப ஆசைப்பட்டேன் சார்.
போயிட்டான்.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டான்.
பணம் உடனே வந்த உடனே அந்த கனவை நிறைவேற்றணும் சார்.
எந்த நாட்டுக்கு போனீங்க?
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
பேங்காக்.
அதுதான் கேட்டேன்.
மதுரையில் என்னுடைய வீடு முப்பது லட்சம் ரூபா மதிப்புல கட்டினதை விட
Wait a minute.
என்னுடைய சொந்த ஊர் தேவகோட்டையில ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு வீடை கட்டினேன்.
சார், என்னுடைய நீண்ட நாள் ஆசை வந்து புல்லட் மோட்டார் சைக்கிள் ஓட்டணும் அப்படின்னு.
ஓகே.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
அஞ்சு மாச சம்பளத்தை வந்து சேர்த்து வச்சு ஒரு புல்லட் மோட்டார் சைக்கிள் வாங்கினேன்.
சூப்பர்.
ஆல்ரெடி கார் வச்சிருந்தேன் சார். அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பண்ணணும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்ன பண்ணீங்க இந்த கார்?
பூரா சைலன்சர், டபுள் சைலன்சருங்க சார். அப்புறம் வந்து சைடுல பூரா லைட் எரியற மாதிரி.
One eternity later.
அந்த லெதர் ஷீட் கவர், செட்டுக்கு ஊஃபர், ஆம்பிளிஃபையர்.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ரொம்ப தெளிவா ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்ககிட்ட. நீங்கள் வாங்கின ஆடம்பர பொருள் என்னன்னு?
தொண்டு நிறுவனத்துக்கு உதவி செய்யறது ஆடம்பர பொருள் இல்ல. ஆனா துருத்திக்கிட்டு நீங்க அதை சொல்றதன் பின்னணியிலேயே என்ன வருது? இது இதுதான் வெட்டியாக ஆடம்பரம் பண்றதுங்கிறது. நான் அதை கேட்கவே இல்லை. உங்க வீட்டுல என்னென்ன பொருளா இருக்கு சார்?
ஒண்ணுக்கு நாலு பைக் இருக்கு.
ஒண்ணுக்கு நாலு பைக் இருக்கு.
இது
வீட்டுல ஒரு நாலு கம்ப்யூட்டர் இருக்கு.
நாலு கம்ப்யூட்டர்.
ஆமா, ரெண்டு லேப்டாப் இருக்கு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
கம்ப்ளீட்டா modern kitchen, complete all facilities. ரெண்டு ரெண்டு ஃப்ரிட்ஜ் இருக்கு. அது
மச்சான், நான் சொல்லி காட்டுறதுக்காக சொல்ல.
சார் மூணு கார் வச்சிருக்கேன் சார்.
மூணு car.
L E D T V sir, forty inches.
நான் போட்டுக்கிற சிஸ்டம் ஆகட்டும் கார்ல யார்கிட்டயுமே இருக்காது சார்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஒரு தேட்டரை கட்டி வச்சிருக்கேன் காருக்குள்ள. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு செட்டு மாட்டியிருக்கேன்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
மேல எனக்கு கார் மேல ரொம்ப ஆசை. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துல பத்து கார் மாத்திருக்கேன்.
எந்த பொருளை வித்தது இன்னமும் கூட மனசுக்குள்ள ஒரு வழியாவே இருக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நீளத்திலேருந்து திருவாரூருக்கு நாங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பஸ் விட்டது.
One hour later.
அந்த அதுக்கு முன்னாடி அந்த ரூட்ல பஸ்ஸே கிடையாது சார். அந்த பஸ்ஸை வித்துட்டோம்.
பஸ்ஸை வித்துங்க.
பஸ் வித்துருக்கோம். அது மாரி நாலு bus sir. One crore sir. எங்களால் இன்னமும் அதை வாங்க முடியல.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.